Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் வந்து புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டேலேருந்தே நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஃபஸ்ட்டு டே பிரம்ம முகூர்த்த பூஜை. நான் வந்து முன்னாடி நாளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதாவது வீடு மாப் பண்ணுறதுலேருந்து பூஜை பாத்திரம் எல்லாமே கழுவி நல்லா வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வெளியிலையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். டைரெக்டாக காலையில் எந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து மஞ்சள் கோபி பவுடர் வச்சு இல்லை மஞ்சள் தூள் வச்சு நம்ம வந்து தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக நான் அதே மாதிரி வந்து மஞ்சள் கோபி பவுடரை மிக்ஸ் பண்ணி நான் வந்து தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படின்னா மட்டுமே நீங்கள் எழுந்திரிச்சு வெளியில் வந்து பூஜை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம பூஜை ரூம்லேயே வந்து தொடச்சிட்டு அதுலேயே குட்டியாக ஒரு கோலம் போட்டுக்கிட்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். வெளியில் வந்து சேஃப்டி இல்லாத ஏரியாக்களில் நீங்கள் வந்து வெளியில் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கோலம் வந்து விடிஞ்சதுக்கு அப்புறமா கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது மட்டும் அதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் பூஜை ரூம்லேயே வந்து குட்டியாக கோலம் போட்டுக்கிட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். வெளியில் வந்து நீங்கள் கோலம் போடுறதுக்கு உங்களுக்கு பயம் இல்லை, ரொம்ப சேஃப் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வாசலையும் விளக்கேற்றிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம முழுக்க முழுக்க பெருமாளை நோக்கி தான் வேண்டுதல் வழிபாடு எல்லாமே செய்கிறோம். இந்த புரட்டாசி மாதம் முழுதுமே வந்து பெருமாளுக்குரிய மாசமாக தான் நம்ம சொல்கிறோம். பெருமாளுடைய கோவில்களில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருப்பதி. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோவில் தான் அது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பக்தர்கள் வந்து திருப்பதியை நோக்கி வேண்டுதல் வச்சு நடைபாதை யாத்திரையாகவும் போயிட்டு வருவாங்க. விஷ்ணுவுடைய வடிவங்களில் ஒருத்தர் தான் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள். அவருக்கு பாலாஜி, வேங்கடன், திருப்பதி, கோவிந்தன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்குது. மும்மூர்த்திகளில் மூவுலகையும் காக்கிற தொழிலை செய்கிற இவர் பிறப்பு இறப்பு இல்லாத பரம்பொருளாக இருக்கிறதுனால பரபிரம்மன், பரமாத்மா அப்படின்ற பெயர்களையும் இவரை வந்து நம்ம அழைக்கிறோம். இந்த புரட்டாசி மாசத்துல காலையிலையும் மாலையிலையும் ஒரு விளக்கு ஏற்றி ஒரு பாலை வந்து நெய்வேத்தியமாக வச்சு கோவிந்தா அப்படின்னு இந்த நாமத்தை உச்சரித்தாலே போதும், நம்மளுடைய பாவங்களும் கஷ்டங்களும் தீரும். நான் வந்து இப்போ கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறதுக்காக பூஜை பாத்திரங்களுக்கு நான் பொட்டு வைக்காமல் இருந்தேன். அதை வந்து நான் வச்சுக்கிட்டேன். முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால வந்து காலையில் வைக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்தது இன்றைக்கி காலையில் சாமி கும்பிடுறதுக்கு. நம்ம முன்னாடி நாளே எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் விளக்கேற்றுறதும் நெய்வேத்தியம் வைக்கிறது மட்டும்தான் நமக்கு வேலையாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரே போதும் அந்த மாதிரி வேலை செஞ்சு முன்னாடி நாளே வச்சிட்டோம் அப்படின்னா. இந்த கோல அச்சு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நாமம், சங்கு, சக்கரம் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. அதை சுற்றி நான் வந்து தாமரையும் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி கோலங்களை நாம் நம்ம கால் படாத இடத்துல மட்டும்தான் நம்ம போடணும். அதாவது வந்து ஷெல்ஃப் இருந்துச்சு அப்படின்னா பூஜை ரூமில் அந்த ஷெல்ஃபில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேடை மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல போட்டுக்கலாம். நம்மளுடைய கால் பாதம் படுற இடத்துல இந்த மாதிரி சிம்பிள்லாம் நம்ம போடவே கூடாது. அதுக்கப்புறமா நான் வந்து உருளியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த உருளியில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் அந்த ஜவ்வாதெல்லாம் போடும்போது அவ்வளோ ஒரு ஸ்மெல் ரொம்ப பாசிட்டிவிட்டியை கொடுக்குது நமக்கு. இந்த மாதிரி நான் ரெண்டு உருளி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் வெளியில் ஒரு உருளியும், அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு வெளியில் என்ட்ரன்ஸில் ஒரு உருளியும், அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா பூஜை செய்கிற இடத்துல ஒரு உருளியும் நான் வந்து வச்சுக்குவேன் எப்போவுமே. அது வந்து பார்க்கறதுக்கு நமக்கு அவ்வளோ மைண்டு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக ரெண்டு மாதுளம்பழம் தான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் துளசி தண்ணீர், இதுதான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா சனிக்கிழமை வந்து நான் ஃபுல்லாகவே தளிகை போட்டு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ரொம்ப சிம்பிளாகவே வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டேன். நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குல அஞ்சுக்குமே பச்சைத்திரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். பச்சைத்திரி வந்து பெருமாளுக்கும் சரி, குபேரர் பூஜை செய்யும் போதும் சரி, லக்ஷ்மிக்கு பூஜை செய்யும் போதும் சரி, இந்த மாதிரி பச்சைத்திரி யூஸ் பண்ணுறது அந்த கலர் வந்து ரொம்பவே அவங்களுக்கு உகந்த ஒரு கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு நல்லபடியாக ஏற்றி முடிச்சுட்டு நல்லாவே நான் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டேன். நாம் எப்போவுமே சாமி கும்பிடும்போது இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு கட்டாயம் வேண்டுதல் வைக்கவே கூடாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நாம் நினைக்கிறதா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அது வந்து கடவுள் வந்து முன்னாடியே நமக்கு விதிக்கப்பட்டது. நமக்கு எது விதிக்கப்பட்டதோ அதுதான் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து நமக்கு நல்லதாகவே தான் அமையும். நான் நிறைய விஷயத்தில் என்னோட விஷயங்களை நான் வந்து பார்த்துருக்கேன். நான் ஒரு சில விஷயங்கள் யோசித்து வச்சுருப்பேன், இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாமே தள்ளி போயிடும். பட் எனக்கு நடக்கிறது எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். அதனால் வந்து நான் இப்போல்லாம் நிறைய விஷயங்களை நான் வந்து யோசிக்கிறதே இல்லை. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நமக்கு திருப்பி நடக்கும். அதாவது நம்ம என்ன வந்து மற்றவங்களுக்கு செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு விஷயம். அதனால் நம்ம எல்லாருமே வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாகவே நினைப்போம். போட்டி பொறாமை இந்த மாதிரி குணங்களை எல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஆன விஷயங்களை நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பாசிட்டிவாக நம்மளோட லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து நல்லதாகவே நடக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து துளசி பூஜையை பண்ணுறதுக்காக வந்துட்டேன். கட்டாயம் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில், அதாவது பெருமாளுக்கு நம்ம எப்போவுமே வழிபாடு செய்யும்போது துளசி பூஜை கட்டாயம் அவசியமான ஒன்று. அதனால் நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே அப்படின்றதுனால புரட்டாசியும் இருக்குது, அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜையும் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றதுனால நான் வந்து சாரீ கட்டிக்கிட்டேன். எப்போவுமே வந்து எனக்கு சாரீ அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. நான் இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்றதுனால காலையிலேயே வந்து இந்த மாதிரி சாரீ வந்து கட்டிட்டு நான் பூஜையை பண்ணுறேன். எப்போவுமே நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளை நாமே நீட்டாக வச்சுக்கணும். நான் வந்து துளசி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் துளசியுடைய மாடத்தையும் துளசிக்கு செடிக்கு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லபடியாக வந்து அந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சுட்டு நல்லா பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த விளக்கு வந்து ஏற்றும் போது நமக்கு துளசி மாடத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு அந்த காலையில் டைமில். நான் வந்து துளசி பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். துளசி செடி எல்லார் வீடுகள்லையும் கட்டாயம் இருக்கணும். ஏன்னா துளசி செடி இருக்கிற அந்த இடம் பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற இடத்த அதோட தன்மையே அதை மாற்றிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தூய்மை வாய்ந்தது இந்த துளசி செடி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.